ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 3:30 வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸசைஸ் தாங்க. சின்ன எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேல் வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்காக மேல் வயிறு சுலபமாக எப்படி குறைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேல் வயிறு மீன்ஸ் இந்த இடம் மேலே, இங்கே மேலே வயிறு இருக்கு இல்லையா, அந்த மேல் வயிறு அது குறைக்கிறதுக்கான ஒரு சின்ன எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பும் முடியலைங்க, உடம்பு கொஞ்சம் சரியில்லை எனக்கு. சரி ஓகே, இருந்தாலும் டெய்லி நம்ம ரொட்டீன்னா வந்து 3:30க்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி. நிறைய பேருக்கு வந்து இந்த மேல் வயிறு பிரச்சனை இருக்குது. இந்த மேல் வயிறை நம்ம வீட்டில் இருந்தே ஜஸ்ட்டு ஒரு 10 to 15 minutes ஒரு 100 கவுண்டிங் மட்டும் அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஈஸியாக, ரொம்ப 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 ஈஸியாங்க. ஆனால் இந்த ப்ரெஷர் இருக்கவங்க, ரொம்ப ஹை ப்ரெஷராக இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பண்ண வேணாம், தவிர்த்துக்கலாம், வேண்டாம். அதுக்கு நான் உங்களுக்கு வேறு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அது உங்களுக்கு அந்த மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது, என்னால் இதை பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு தரேன். மேல் வயிறு சீக்கிரமாகவே உங்களுக்கு குறைஞ்சிருங்க. எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது, மேல் வயிறு பிரச்சனை. இதை நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ ஓரளவுக்கு ரிசல்ட் தெரியுது. நீங்களும் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாமா நம்ம? இது வந்து பார்த்திங்கன்னா மேல் வயிறு குறையறதுக்காக. இந்த மேல் வயிறு பிரச்சனை வந்து நமக்கு ரொம்ப கொஞ்சம் சாப்பிட்டா கூட அதிகமாக மூச்சு வாங்குற மாதிரி, வயிறு ரொம்ப ஃபில்லான மாதிரி ஆகிடுங்க. இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உங்கள் வீட்டில் இருக்க எந்த செவுரு பக்கத்துலனா செவுரு ஒட்டின மாதிரி ஃபஸ்ட்டு போய் நம்ம நின்றுக்கிடணும். நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த செவுருலேருந்து கரெக்டாக ஒரு ஸ்டெப்பு நம்ம முன்னாடி வச்சுட்டு செவுரை வந்து ஈஸியாக தொடுற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம செவுரை தொடுற மாதிரி இருக்கணும். செவுரு ஓரத்தில் நின்றுட்டோமா, ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டு அப்படியே பேக்கு நம்ம உடம்ப மட்டும் அப்படியே திருப்பி நம்ம வந்து அந்த செவுரை வந்து தொடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி 100 counting daily morning, afternoon, evening உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பார்க்குறீங்க, உங்களுக்காக நான் ஒரு 5 கவுண்ட்டு 6 கவுண்ட்டு தான் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து 100 பண்ணணும். 100 பண்ணும்போது டெய்லி பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ப்ளஸ்ஸு ஃபுட்டுங்க, நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயும் வந்து நம்ம டயட் ஃபாலோ பண்ணணும். அது பண்ணும்போது தான் நமக்கு வந்து ரெகுலராக வந்து இதோட ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட்டாக இருக்கும் நமக்கு.
இப்போ பார்த்துருப்பீங்க எக்ஸசைஸ் பண்ணதை. இது பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட்ஸுங்க. இது மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆஃப்டர்நூன் தான் டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப்டர்நூனும் பண்ணலாம். உங்களோட விருப்பம்தான். உங்களோட விருப்பன்றதோட இது நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட ரொம்ப ஸ்லோலி, ரொம்ப ரொம்ப ஸ்லோலி, ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாக நம்ம பாடி ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச் ஆகிட்டு அப்படியே நம்ம உடம்பையே திருப்பி நம்ம செவுத்தை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்க போகுது இல்லைங்களா? அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பண்ணணும். ரொம்ப வேகமாக ஃபஸ்ட் டைம் சீக்கிரமாக வயிறு குறையணும்னு சொல்லிட்டு நம்ம வேகமாக போயிட்டு அப்படியே சட சட சடன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம திரும்பினா போயிட்டு முதுகு எங்கெல்லாம் போய் பிடிச்சிக்கும் நமக்கு, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ஸ்லோலியாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களால் 100 கவுண்ட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். உங்களால் ஃபஸ்ட்டு எவ்வளோ முடியுதோ, ஒரு 20 முடியலாம், ஒரு 30 முடியலாம், அதை கூட பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் திரும்ப கண்டினியூ பண்ணுங்கள். ஆனால் இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ண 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 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுங்க. இந்த மேல் வயிறு பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு மீன்ஸ் அது எனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, நான் எது வந்து எனக்கு நான் அதில் எந்த ஒரு விஷயத்த வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கனோ அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது நான் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே இந்த மேல் வயிறு வந்து ஃபுல்லாகிடும் எனக்கு. அப்படியே வயிறு வந்து பெருசான மாதிரி ஆகிடும் எனக்கு, ரொம்ப சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஆகும். அதனால தான் அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்களா? பாய், thank you. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.